அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய அந்த முத்துக்களெல்லாம் எவ்வளோ ஈஸியாக ஒதுக்குறது அப்படின்றத தான் இன்றைக்கி டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இதை ஜூஸ் கடைக்காரர் வந்து செய்யும் போது பார்த்தேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸ். ஸோ அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணுறதுக்கு 3 மாதுளம் பழம் எடுத்திருக்கேன். ஸோ மாதுளம் பழம் ஜூஸ் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை கட் பண்ணும்போது அதோட மேல் பரத்தில் பென்டகன் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஷேப்பாக வரல அப்படின்னாலும் ஜஸ்ட் நீங்கள் பாக்ஸ் மாதிரியும் இதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா பார்த்து கட் பண்ணிங்கன்னா நார்மலாக எல்லோரும் என்ன பண்ணுவோம், ஆஃப் சர்க்கிளில் அப்படியே வெட்டிடுவோம். அப்படி வெட்டும் போது மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கள் இருக்கும். இந்த மாதிரி வெட்டும் போது மேலேயும் ஒன்று கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய தோல் தெரியும் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த ஷேப்பை வந்து வச்சு தான் நம்ம வந்து கீறி எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டார் ஷேப்பில் வந்து ஒவ்வொரு இதாக தெரியுது இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் முக்கால் வாசி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பார்த்துருப்போம் பொதுவாகவே பழக்கடையில் மாதுளம் பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பாங்க அழகுக்காக. இப்போ அதை நம்ம வந்து லைட்டாக வந்து விரிக்கும் போது நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, ஸோ அதை மட்டும் எடுத்துடலாம். ஸோ ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக வந்து நமக்கு விரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம இதை அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு, அதாவது தலைகீழாக திருப்பிட்டு கத்தியோ அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கனமான ஏதாவது ஒரு ஸ்பூனோ எடுத்து மெதுவாக தட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி தட்ட தட்ட உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாதுளம் பழத்தோட அந்த சொலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிக்கும். நம்ம கை போட்டு ஒன்று ஒன்றா எடுத்தால் கூட அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி தட்டும் போது தோல் அதிகமாக கீழே உதிராது, அந்த முத்துக்கள் மட்டும்தான் வந்து உதிரும். ஜஸ்ட் இந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டே இருங்க, ஒன்று விடாமல் எல்லாமே க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் தட்ட ஆரம்பித்து ஒரு நிமிஷம் கூட இல்லை, ரொம்ப ஈஸியாக எல்லாமே விழுந்துருச்சு. 1 2 மட்டும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து விழாமல் இருக்கும். அதை ஜஸ்ட் நம்ம கையாலேயே எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம கையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பிசு பிசுப்பும் இருக்காது. ஸோ இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த 3 மாதுளம் பழம், அதாவது மிச்சம் இருக்கக்கூடிய 2 மாதுளம் பழங்களையும் இதே மாதிரியே நம்ம வந்து உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உதுத்து எடுத்து அந்த மாதுளம் பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 மட்டும் தான் அந்த மாதிரி தோல் கிடக்கும், அதை மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 1 2 மாதுளம் பழத்தோட அந்த முத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா அழுகலாக இருந்தாலும் ஸோ அதை லைட்டாக நம்ம பொறுக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ அதே மாதிரி நான் செகண்டும் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சென்டரில் இருக்கக்கூடிய அந்த தோலை மட்டும் எடுத்துடலாம், இது ஈஸியாக வந்துடும். அடுத்து இதே மாதிரியே வந்துட்டு இதை திருப்பி விட்டுட்டு நம்ம கத்தி வச்சு நல்லா தட்ட ஆரம்பிச்சிடலாம். தட்டினீங்கன்னா கரெக்டாக அந்த 1 மினிட்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா முத்துமே வந்து உதிர்ந்துரும். பாருங்கள், ரொம்ப க்ளீனாக வந்து உதிர்ந்துருச்சு. ஸோ நம்ம ஜூஸ் கடைகளெல்லாம் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு உதுத்துக்குவாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஜூஸ் போட்டுடலாம். ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த தோல் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு க்ளீனாக இருக்குது பாருங்கள். தோலும் அந்த முத்துக்களையும் ஈஸியாக நம்ம உதுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஜூஸ் போடுறதுக்கு மிக்ஸி ஜாரில் இதில் சேர்த்தலாம். ஜூஸ் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாரும் போடுற மாதிரி தான். ஸோ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். பாலுக்கு பதில் தண்ணியும் சேர்க்கலாம். ஆனால் நம்ம பால் சேர்த்தா டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கும், வயிற்று புண், வாய் புண்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய்ச்சி ஆற வச்ச பாலுக்கு பதிலாக தேங்காய் சீல் போட்டு அரைங்க. அதாவது தேங்காய் பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு வயிற்றுப்புண் பிரச்சனையெல்லாம் சீக்கிரம் குணமாகிடும். ஸோ அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தேங்காய் சேர்த்து அரைச்சி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியும் சரி இந்த டிப்ஸும் சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.